வணக்கம் நண்பா நண்பிகளே. இந்த பதிவில் கனவு பலன்களை பற்றி பேச போகிறேங்க. ஒரு சில கனவுகள் வந்தால் ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்போம், ஒரு சில கனவுகள் வந்தால் ஒரே குழப்பமாக இருக்கும். அப்படி அண்ணன் தம்பி அவங்கக்கிட்ட பேசுகிற மாதிரி, அவங்கக்கிட்ட ஏதோ கொடுக்குற மாதிரி அந்த மாதிரி கனவுகள் வந்தால் என்ன அர்த்தம்ன்றதை பதிவில் சொல்ல போகிறேங்க. இரவு தூங்கும்போது கனவு வருது ஒரு இயல்பான விஷயம். இந்த கனவானது ஒவ்வொன்றிற்கும் ஒவ்வொரு மாதிரியாக இருக்கும். அதாவது எல்லாருக்கும் ஒரே மாதிரியாக வர்றது கிடையாது. சில பேருக்கு மனுஷங்க வருவாங்க, சில பேருக்கு விலங்குகள் வருவாங்க, சில பேருக்கு அவங்களே கனவுல வருவாங்க, இன்னும் சில பேருக்கு வேற மாதிரிலாம் கனவுகள் வரும். கனவுகள் அனைத்துமே ஞாபகம் இருக்காது, சில கனவுகள் மட்டும் தான் ஞாபகம் இருக்கும். பொதுவாக கனவுகள் காண்பது நமக்கு ந நடக்க இருக்கிற நன்மைகள் தீமைகளை உணர்த்துவதற்காக தான் நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். நான் நிறைய பதிவில் சொல்லியிருக்கேன். ஒரு சில கனவுகள்லாம் வந்துச்சுன்னா நம்மளுக்கு உறுத்துற மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்றப்ப நம்ம எதிர்காலத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணுன்றதுக்காக அறிகுறியாக கூட எடுத்துக்கலாம். சரி, இதில் அண்ணன் கனவு, ஒருவேளை உங்கள் அண்ணன் இருக்காரு, பெரியம்மா பையன் அது மாதிரி யாருனா இருக்காங்க, இல்லை கூட பிறந்த அண்ணனே இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அண்ணன் முறையில் இருக்கிறவங்க இது மாதிரிலாம் கனவுல வந்தாங்கன்னா என்ன பலன்றதை பார்க்கலாங்களா? உங்களுக்கு ஏதோ நிறைவேறாத ஆசை இருக்கிறதால அது சீக்கிரம் நிறைவேற போகுது. நார்மலாகவே ஒரு அண்ணன் இருந்தோன்னு வச்சுக்கோங்க, அவர்கிட்ட நம்ம எதனா கேட்டால் கண்டிப்பாக நம்மளுக்கு அவர் பண்ணுவார். உங்கள் வளர்ச்சியை கண்டு மற்றவர்கள் பொறாம அடையிறாங்க அப்படின்றத உணர்த்துது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் மீது அதிக அன்பு இருக்கிறவங்க நடிக்கிறாங்க அப்படின்றது அர்த்தம். அண்ணன் கனவுல வந்தால் இந்த மாதிரி அறிகுறி எடுத்துக்கோங்க. இது தம்பி கனவுல வந்தாங்க அப்படின்றப்போ நீங்கள் எந்த தம்பியை கனவில் காண்கிறீர்களோ அவங்க மீது ரொம்ப ரொம்ப அக்கறையாக இருக்கீங்க, ரொம்ப ரொம்ப அன்பு செலுத்தணுன்றதை உணர்த்துது. சரிங்களா? தம்பி கனவுல வந்தா. இதே மூத்த அண்ணன், நீங்கள் ரெண்டு மூணு அண்ணன் ரெண்டு மூணு பேராக இருக்கீங்க அப்படின்றப்போ அவங்க கனவுல வந்தாங்க அப்படின்றப்போ உங்களுக்கு ஆதரவாக யாரும் இருக்க மாட்டாங்களா, நீங்கள் ஏங்கிட்டு இருக்கீங்க, ஒருவேளை நீங்கள் அவங்ககிட்ட பேசாமல் இருக்கலாம், ஒருவேளை நீங்கள் அவங்களுக்கு உங்களுக்கும் சண்டையாக இருக்கலாம். ஸோ அதனால கூட இந்த கனவு வந்து உங்களுக்கு இருக்கலாம். சண்டை அப்படின்றது சும்மா ஒரு ஈகோவால் நீங்கள் பேசாமல் இருப்பீங்க. ஒருவேளை அவங்களுக்கு ஏதாச்சும் ஆச்சுன்றப்போ நம்ம அப்பயே பேசியிருக்கலாமோன்னு நினைக்கிறதுக்கு அவங்க இருக்கிறப்ப நீங்கள் பேசுனீங்கன்றப்போ அந்த நம்ம வாழற வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ் வாழ்ந்துட்டு போகலாம் இல்லைங்களா? அண்ணன் கிட்ட பேசிட்டு இருக்க மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னா உங்களுக்கு அவங்களுடைய ஆரோக்கியத்தில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருப்பாங்க அப்படின்றத உணர்த்துது. சரிங்களா? அண்ணன் அவங்க மனைவி அண்ணி கனவுல வந்தாங்கன்னா அவர்களுக்கும் உறவினர்களுக்கும் பிரச்சனை வரப்போகுது. இந்த கனவு யார் காண்றாங்களோ உங்களுக்கும் உங்கள் நன் உங்கள் சுற்றி இருக்கிற உறவினர்களுக்கும் பிரச்சனை வரப்போகுது. அதனால யார்கிட்ட பேசினாலும் ரொம்ப கவனமாக பார்த்து பேசுங்க அப்படின்றதுக்கான ஒரு அறிகுறி. எல்லா கனவுகளும் ஒரு ஒரு அர்த்தம் இருக்கும். இப்போ அண்ணனை கட்டி தழுவுற மாதிரி அது மாதிரி ஒரு கனவு வந்துச்சு அப்படின்றப்போ நீங்கள் அவருக்கு மேலே ரொம்ப அன்பு வச்சிருக்கீங்கன்னு அர்த்தம். நீங்கள் அவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு எங்கேயோ போடுற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்றப்போ நீங்கள் எடுத்த காரியம்லாம் ஜெயம். உங்கள் வாழ்க்கையில் இனிமேல் வெற்றி மட்டும்தான். ஒரு எப்படி ஒரு கடவுள் ஆசீர்வதிச்சா மிகப்பெரிய பலன் கிட்டுமோ அதே மாதிரி அண்ணன் ஆசீர்வதிச்சாலும் மிகப்பெரிய பலன் கிட்டும். ஒரு தம்பி ஒரு இடத்துல போயிட்டு இருக்காரு, ஒரு மேலே திடீர்னு தோள் மேலே கையில் போட்டு போகிற நீங்கள் போகிற மாதிரி ஒரு கனவு வந்தாலோ, நீங்கள் கூட்டாக உட்காந்து சாப்பிட்ற மாதிரி கனவு வந்தாலோ, இது எல்லாமே நல்ல கனவுகள் தான். கனவுல நீங்கள் அடிச்சுக்கிற மாதிரியோ, கனவுல அவர் வந்து கத்துற மாதிரியோ கோவப்படுற மாதிரியோ சண்டை போடுற மாதிரியோ கனவுகள் வந்தால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கும். ஒருவேளை அண்ணன் இல்லை, தவறிட்டாரு, அவர் கனவுல வராரு அப்படின்றப்போ அது வந்து உங்களுடைய ஆழ்மனதோட ஏக்கமாக கூட இருக்கலாம். அதனால கூட கனவுல வருவாங்க. ஸோ அவங்க இறந்துருந்தாங்க அப்படின்றப்போ அவங்களுடைய ப அவங்களுடைய படம் வீட்டில் இருக்குன்றப்போ அவங்ககிட்ட மனதார வேண்டிக்கிட்டீங்க அப்படின்றப்போ ரொம்ப நல்லது, சரிங்களா? எப்பவுமே எந்த சொந்த பந்தங்கள் இருந்தாலும் ரத்த சொந்தத்தை மாதிரி மிகப்பெரிய சொந்தம் இந்த உலகத்திலே கிடையாது. நம்ம அஞ்சு வருஷம் பேசாமல் இருந்தாலும் பத்து வருஷம் பேசாமல் இருந்தாலும் நம்மளுக்கு ஒன்று அப்படின்றப்போ நம்ம முன்னாடி வந்து நிற்பாங்க. அப்படிப்பட்ட உறவுகள் தான் ரத்த சொந்தம். அதனால் சின்ன சின்ன ஈகோக்காக, சின்ன சின்ன பிரச்சனைக்காக அவங்ககிட்ட பேசாமல் இருக்காதீங்க. நிறைய பேருக்கு தான் கூட யாருமே பிறக்கலையே, எனக்கு ஒரு அக்கா இல்லையே, எனக்கு ஒரு அண்ணன் இல்லையேன்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்படுறாங்க. ஒருவேளை இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு அந்த மாதிரி உறவுகள்லாம் இருக்குது அப்படின்றப்போ நீங்கள் பேசாமல் இருக்கீங்க, உங்க டைம் ஸ்பெண்ட் ஸ்பெண்ட் பண்ணாமல் இருக்கீங்க, நீங்கள் உங்கள் வேலையை முழு கவனமாக இருக்கீங்க அப்படின்றத நீங்கள் எடுத்துக்காம அவங்கக்கிட்ட கொஞ்சம் வந்து டைம் கொடுத்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கை ரொம்ப மகிழ்ச்சியாக சிறப்பாக இருக்கும், அவங்க வாழ்க்கையும் ரொம்ப மகிழ்ச்சியாக சிறப்பாக இருக்கும். ஒரு சில பேர் என்ன அவன் கவனிக்கவே மாட்றான், என்ன அவங்க கவனிக்கவே மாட்டாங்க, நான் ஏன் அவங்களை கவனிக்கணும், அவங்களுக்கு ஒரு குடும்பம் ஆயிடுச்சு, எனக்கு ஒரு குடும்பம் ஆயிடுச்சு அப்படிலாம் இல்லை. எத்தனை குடும்பம் ஆனாலும் அவங்க தான் அவங்க கூட பிறந்தவங்க, அவங்க தான் அவங்களோட ரத்த சொந்தம். அதனால ரத்த பந்தம், ஒரே தொப்புள் கொடியில் உருவானவங்க, ஒரே வயிற்றுல பிறந்தவங்க, ஒரே தாய்ப்பாலை குடிச்சவங்க. அதனால எப்பவுமே வந்து ஒத்துமையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நீங்கள் இருந்தால் தான் உங்கள் குழந்தைகள் பார்த்து, நீங்கள் ரெண்டு மூணு குழந்தைங்களா வச்சிருக்கீங்க, ரெண்டு குழந்தைங்களா வச்சிருக்கீங்கன்னா அவங்களும் ஒத்துமையாக இருப்பாங்க. நன்றி சகோதர சகோதரிகளே.